Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ஒரு சூப்பர் ப்ரீமியமான சாரியை சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்டில் பார்க்க போகிறோம். இந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப ஃபேபுலஸான ஒரு மெட்டீரியல், ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு மெட்டீரியல். பியூர் விஸ்கோஸ் ஜார்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப அழகான மல்டி கலர் சீக்வன்ஸ் வச்சு உங்களுக்கு என்டையர் சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனில் அழகான ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் போத் the side அழகான சாட்டன் பார்டரும் வந்துடும், வித் அழகான ஜரி லைன் பார்டரும். இது எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, எல்லாமே ஜரி பார்டர். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர், ரொம்ப அழகான ஒரு பர்பிள் கலரில் இந்த சாரீ இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கும். அண்ட் இதோட ப்ளவுஸும் உங்களுக்கு என்டையர் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அழகான குட்டி குட்டி புட்டீஸ் மாதிரி உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கோடு வந்துடும். இந்த சாரீ பியூர் விஸ்கோஸ் ஜார்ஜெட். இந்த மெட்டீரியல் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். 1300 ஈவன் பிளைன் சாரியே உங்களுக்கு அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு விற்கிறாங்க. பட் இந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலர் சீக்வன்ஸில் ரொம்ப அழகான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் ரொம்ப ட்ரெண்டியான ஒரு டிசைனாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சாரியோட மெட்டீரியல் ரொம்ப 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 சாஃப்டாக ஃபேபுலஸாக இருக்கும். Body hugging saree, baby soft மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு பஞ்சு மாதிரி இந்த மெட்டீரியல் இருக்கும். செகண்ட் கலர் அழகான ஒரு பிஸ்கெட் கலரில் கொடுத்துருக்காங்க. எனக்கு டார்க் கலர் வேணாம், லைட் ஷேட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸை சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தேர்ட் கலர் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு மெரூன் ஷேட். ஸோ அந்த சீக்வன்ஸ் ஒர்க் இந்த சாரியை ரொம்ப கிராண்டாக ரொம்ப அழகாக காட்டும். ஈவன் நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் இதே சாரியோட ப்ளவுஸ் போட்டு நீங்கள் ட்ரே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ ரொம்ப அழகான ஒரு ஃபேப்லஸான ஒரு மெட்டீரியல். மெட்டீரியலை பார்க்கும்போதே உங்களால் ஃபீல் பண்ண முடியும், அவ்வளோ அழகான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன். சாரியோட ஜரி பார்டருமே ரொம்ப அழகாக உங்களை வந்து இந்த சாரியை கிராண்டாக காட்டும். Because அது ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, உங்களுக்கு ஜரி லைன்ஸ் வந்து ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே சாட்டின் பார்டர் வந்துடும். இந்த சாரீஸ் எல்லாமே செல்ஃப் கலர் பேட்டர்ன் தான். உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸும் கொடுத்துருப்போம், அதுவுமே ரொம்ப கிராண்டாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் கலர் ரொம்ப ப்ரிட்டியான ரெட் கலர். இதுக்கு முன்னாடி பார்த்தது மெரூன் கலர், இப்போ பார்க்கறது ரெட் கலர். எல்லாமே வைப்ரண்ட் ஷேட்ஸில் கொண்டு வந்திருக்கும். இந்த சாரீ நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும். நீங்கள் ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கும் சரி, நீங்கள் ட்ரே பண்ணுறதுக்கும் சரி, அவ்வளோ ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுளான ஒரு அழகான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன். அண்ட் இந்த சூப்பர் ஸ்டன்னிங்கான பியூர் விஸ்கோஸ் ஜார்ஜெட் சாரீஸோட ப்ரைஸ் வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரக்கூடிய இந்த கிராண்டான ஒரு சாரியோட price just 999, free shipping all over India. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த விஸ்கோஸ் ஜார்ஜெட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நிறைய பொட்டிக்கில் மேபி நீங்கள் பார்த்துருக்கலாம், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அன்பிலீவபிள் ப்ரைஸ், நம்ம கிட்ட மட்டுமே இந்த மாதிரி அழகான கலெக்ஷன் பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஷேட் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு நியான் க்ரீன். இந்த கலர் என்ன ஃபேப்ரிக்கில் நீங்கள் ட்ரேப் பண்ணாலும் உங்களை அழகாக காட்டக்கூடிய ஒரு அழகு கலர்னு சொல்லலாம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட கலர் நீங்கள் ட்ரே பண்ணிங்கனாவே ரொம்ப யூனிக்காக தெரிவிங்க. மற்ற கலர்ஸ்லாம் யூஸ்வலாக இருக்கும். Because நிறைய பேர் ரெட்டு, மெரூனு, க்ரீன் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரே பண்ணியிருப்பாங்க. பட் இந்த கலர் வந்து ஒரு ட்ரெண்டியான ஒரு கலராக இருக்குது இப்போதைக்கு. ஸோ சூப்பரான ஒரு லுக்கும் இந்த கலரை நம்ம ட்ரே பண்ணும்போதே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பிளாக் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க பிளாக்கும் சூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பிளாக் கலரில் அந்த ஒர்க்கோட டிசைன் உங்களுக்கு டெஃபினட்டாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அவ்வளோ அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கு உங்களுக்கு ஃப்ளாரல் பார்ட்டில் அது வந்து ஒட்டி வைக்கல, எல்லாமே எம்ப்ராய்டரி, த்ரெட் எம்ப்ராய்டரியில் உங்களுக்கு அழகான அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்கோம். சூப்பர் ஃபேபுலஸான ஒரு 6 to 7 colours அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயுமே லிமிட்டட் பீசஸ் தான் இருக்குது. யாருக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரக்கூடிய பார்ட்டி வியர் கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு 200% உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. பியூர் விஸ்கோஸ் ஜார்ஜெட் வித் அழகான மல்டி கலர் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரக்கூடிய ஒரு super stunning colour and last colour white colour.
நிறைய.
Customers எங்கிட்ட பர்சனலாக வந்து சர்ச்சுக்கு வந்து ஒயிட் கலர் சாரி வேணும்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த ஒயிட் கலர் எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக ரொம்ப அழகாக காட்டக்கூடிய ஒரு white colour saree just 999 with free shipping and believable price. Limited pieces மட்டும்தான் இருக்குது. ஸோ யாருக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. Keep supporting. Thank you.